ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரித்தான் அல்லாஹ்வின் மேலான நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் மேலான அருளும் அவரின் கருணையும் காருண்ய வல்லல் ஹாத்தமுல் அம்பியாஇ முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சத்திய வழியை சருகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முத்தகீன்கள், முஃமினீன்கள், இங்கு சொல்லப்படக்கூடிய எங்கெல்லாம் இருந்து செவிமடுத்துக் கொண்டிருக்கிறார்களோ அத்தனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வந்து சேரட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அவனுடைய மேலான கருணையினால் நம்மையும் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் மனைவி மக்களையும் சகோதர சகோதரிகளையும் உற்றார் உறவினர்களையும் கடல் கடந்து இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களையும் பிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்களையும் உலகில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்களையும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எல்லா நேரத்திலும் சந்தர்ப்பத்திலும் இடத்திலும் ஹதரிலும் சஃபரிலும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடும் அவனை நின்று வணங்கி வழிபட்டு சாலிஹீன்களோடு சேர்ந்து வாழும் நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள்வானாக. உலகில் எங்கெல்லாம் யாரெல்லாம் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் பரிபூர்ண ஷிஃபாவை ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக. ஆமீன். சங்கை மிகுந்தவர்களே, நமது ஊரில் மறைந்து வாழும் மகான் குத்துபுல் மஜீத் ஃபர்துல் வஹீத் அஷேக் சையீத் ஷாஹுல் ஹமீது பாதுஷா சாஹிப் நாகூரி குத்திஸ் சர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய உருசு நாள், அதையொட்டி பல ஊர்களிலிருந்து, பல மாநிலங்களிலிருந்து, பல மாவட்டங்களிலிருந்தெல்லாம் தங்களுடைய சிரமங்களையும் பாராமல் ஜியாரத் என்ற ஒரு உயர்வான எண்ணத்தோடு நோக்கத்தோடு அதன் மூலமாக அல்லாஹ்வின் நெருக்கத்தையும் பெற வேண்டும், நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற வேண்டும் என்ற அடிப்படையில் யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ அவர்களுக்கும் நமக்கும் அல்லாஹ் ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி தந்தருள்வானாக. ஆமீன். சங்கை மிகுந்தவர்களே, உலகில் யாரையும் எவரும் இழிவாக ஒரு இல இலக்காரமாக லேசான முறையில் கருதிவிடக்கூடாது. இவர் இப்படித்தானே, இவர் தானே, இவரா அப்படின்னு நினைக்கக்கூடாது. வலிமார்களுடைய தரம் இருக்கிறது, அது அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றது. யார் எந்த நோக்கத்தில் எப்படி வாழ்கிறார்கள், எப்படி இருப்பார்கள், எந்த தோற்றத்தில் இருப்பார்கள் என்பதை யாராலும் விளங்கிக் கொள்ள முடியாது. வலிமார்களை அறிவது மிக கடினம், சீக்கிரமாக விளங்கிக் கொள்ள முடியாது. ஆடையை பார்த்து ஆளை பார்த்து அந்தஸ்தை பார்த்து, உயர்வை பார்த்து, பட்டத்தை பார்த்து, படிப்பை பார்த்து, பதவியை பார்த்து நாம் எடை போடுகிறோம். அப்படி அல்ல. பதவியும் பட்டமும் உயர்வும் அந்தஸ்தும் அல்லாஹுவால் கொடுக்கப்படுகிறது. நல்ல உடை உடுத்திருக்கிறார், இவருக்கு பதவி கொடுக்கிறோம் மனிதர்களால். ஆனால் கந்த ஆடை உடுத்திருப்பார், உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருப்பார் அல்லாஹ்விடத்தில். வலிமார்கள் அப்படித்தான். யாரையும் இலகுஞானமாக, ஒரு இலகுவாக, லேசாக நினைத்து விடக்கூடாது. வலிமார்களுடைய கோலமே வேறு. அதற்கு பிறகு ஒரு காலம் வரைக்கும் அவருடைய அந்தஸ்து இப்படித்தான் போய்கொண்டிருக்கும். கந்தல் ஆடை, கந்த உடை, முடிவாராமல் அப்படி இருப்பார்கள். அதற்கு பின்னாடி அல்லாஹ் தஆலாவிடத்தில் மிக பெரும் ஒரு அந்தஸ்தை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உண்மையிலே அவர்களுடைய தோற்றம் அதற்கு பின்னாடி மாற்றம் ஏற்படும். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரஹு. தலைவிரி கோலமாக இருப்பார்கள், சீவி சிங்காரித்து அல்ல, உடை உடுத்து உயர்வான உடை உடுத்து நாம் உயர்ந்தவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம், அதுவல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரஹு. சில பேர்கள் தலைவிரி கோலமாக இருப்பார்கள், பார்ப்பதற்கு ஒரு அலங்கோலமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் சத்தியமிட்டு அல்லாஹ்விடத்தில் ஒரு காரியத்தை கேட்டால் அது நடந்துவிடும் என்று சொல்வார்கள். அதனால தான் ஆளை பார்த்து எடை போடாத, தோற்றத்தை பார்த்து நீ மதிக்காத. இன்னைக்கு தோற்றம் தானே மதிப்பை கொடுக்குகிறது, பதவித்தானே உயர்வை கொடுக்கிறது என்று நினைக்கிறோம். பதவி அல்ல, அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்து உள்ளம்தான் முக்கியம் என்பதை அண்ணல் பெருமான் நமக்கு சொல்லித் தருவார்கள். ஒரு ஷேக் அல்லாம யூசுப் அல் மஹாரி ரஹ்மஹுல்லாஹ் தங்களுடைய கிதாபில் பதிவு செய்வாங்க. ஒரு ஷேக் சொல்றாங்க, அபூ யாக்கூப் ரஹ்மஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, என்னுடைய மாணவர் என்னிடத்தில் ஒரு நாள் வந்தார். யா உஸ்தாத் ஹுத் ஹாத தினார், இந்த ஒரு ரூபாய் ஒரு தினாரை நீங்க பிடிங்க. அனா அமூத்து கதன் வக்து லுஹரி, நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் லுஹருடைய நேரத்தில் நான் மூத்தா போயிடுவேன். யார் சொல்றா? ஒரு ஷேக்கிட்ட ஒரு முரீது சொல்றார், அனா அமூத்து கதன் வக்தல் லுஹரி யா உஸ்தாத், நாளைக்கு லுஹருடைய நேரத்தில் நான் மூத்தா போயிடுவேன். மக்கால இருக்கிறாங்க, மாணவரும் உஸ்தாதும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது உஸ்தாதுட்ட மாணவர் சொல்றார், இந்தாங்க ஒரு ரூ-, ஒரு ரூபா, ஒரு தினார், இந்த தினாரை பாதி துணி வாங்குவதற்கும் கஃன் துணி வாங்குவதற்கும் பாதியை வச்சு கபரு குழி தோண்டுவதற்கும் பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரூபாய் கொண்டு கொடுத்தார். ஒரு தினாரை கொண்டு என்ன தந்தார். உஸ்தாது சொல்றாங்க, ஒரு மாணவர் இப்படி தைரியமா சொல்றார். அல்லாஹ் ஜல்ல ஷானு நம்மை விட்டு யாரெல்லாம் திடீர்னு மறைந்து விட்டார்களோ அவருடைய கபர்களை அல்லாஹ் விசாலமாக்கி கொடுப்பானாக, ஒளிமைக்க ஒளிமயமாக ஆக்கி வைப்பானாக. சங்கியமிக்கவர்களே, இந்த உஸ்தாதுட்ட மாணவர் இப்படி சொன்ன உடனே உஸ்தாது திகைக்கிறாங்க, என்னடா இப்படி மௌத்தை பற்றி சொல், கொஞ்சம் கூட பயம் இல்லாம நாளைக்கு மௌத்தா போயிடுவேன்னு சொல்றாரா.
அப்படின்னு நினைச்சாங்க. மறுநாள் சுபு அடுத்த நேரம் நெருங்க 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 தொஹருடைய நேரம், தவாஃபுடைய தவாஃப் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த உஸ்தாத் அபு யாக்கூப் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, நானும் தவாஃப் செய்து கொண்டிருக்கிறேன், என் மாணவரும் தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார். தொஹருடைய நேரம் வந்த உடனே தவாஃப் செய்து கொண்டிருந்த அந்த மாணவர் திடீரென்று நகன்று கீழே விழுந்து விட்டார். வக்துடைய நேரம் சொன்னாரு, தவாஃப் செய்யறாருன்னு நினைச்ச அந்த தொஹருடைய வக்து வந்த உடனே கீழே கொஞ்சம் நகண்டாரு, கீழே விழுந்து மௌத்தா போயிட்டார். நேரா போனோம், குளிப்பாட்டின எல்லாம் குளிப்பாட்டிட்டு அவங்க சொல்றாங்க, குளிப்பாட்டின என் மாணவரை, சுபஹானல்லாஹ் சொன்ன மாதிரி நடந்துட்டாப்பா, என்னப்பா நீ என்னப்பா அப்படி பெரிய ஞானம் பெற்ற ஞானம் பெற்றுட்டியா, என்கிட்ட படிச்ச, அதாவது குரு மிஞ்சி சிஷியன் சொல்லுவோம் இல்லையா, என்னை விட நீ அறிந்திருக்கிறாய் மரணத்தை, இப்படி நடக்கும் என்று சொன்னாய், இந்த நேரத்தில் மரணிப்பேன் என்று சொன்னாய், நீ சொன்னது போன்று மரணித்தாய், நீ சொன்னது போன்று நடந்தது அப்படின்னு நினைச்ச உடனே அவங்கள குளிப்பாட்டி அதே மாதிரி கஃபன்லாம் பொதிஞ்சு தொழுகெல்லாம் வச்சுட்டு நான் கபரு குழியில அவங்க சொல்றாங்க, அபு யாக்கூப் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அந்த என்னுடைய மாணவரை சொன்ன மாதிரி அன்று நடந்துட்ட அந்த நினைப்போடு நான் கபரில் வைத்து துணியை விரித்தேன். பார்த்த பொழுது அந்த முகத்தை பார்த்தபோது கண் விழித்து பார்த்தார். உள்ள வச்சுட்டு துணியை வைப்போம் இல்லையா, அப்படி துணியை அவுத்து முகத்தை பார்த்த உடனே கண் விழித்து பார்த்தார். கண் மௌத்தா போனா கண் விழிச்சு பார்த்தா எப்படி இருக்கும், மிரண்ட உடனே செய்வான். கண் விழித்து பார்த்தார். நான் கேட்டேன், ஏப்பா அந்த ஹயாத்துன், நீ உயிரோடையா இருக்கிற, குளிப்பாட்டுற வரைக்கும் ஆட்டி அசைச்ச ஒன்றும் செய்யல, தொழுக வச்ச கபருக்கும் துணியை வச்சு கட்டுன ஒன்றும் செய்யல, இப்ப கண் திறந்து பாக்குறியாப்பா அப்படின்னு என்னுடைய மாணவரிடத்தில் நான் பேசுவதற்கு முனைந்து நான் பேசினேன். அந்த ஹையுன், நீ உயிராக இருக்கிறாயா? அப்ப அவர் சொன்னார், யா உஸ்தாத், அன ஹையுன் முஹிப்பன் லில்லாஹி வ குல்லு ஹையுன் வ அன ஹையுன். அல்லாஹுவை நேசிக்கக்கூடிய ஒவ்வொருவர்களும் ஹயாத்தானவர்கள், நானும் ஹயாத் என்று சொன்னார். அவர் சொன்ன வார்த்தை உலக ஹயாத் அல்ல, கபரின் வாழ்க்கையின் ஹயாத், கபரின் தொடக்கமான அந்த வாழ்க்கையில் ஹயாத். அவர் சொன்னார், உலகத்தை அல்லாஹுவை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் ஹயாத்தாகத்தான் இருப்பான், அதில் நானும் ஒருவன், நானும் ஹையாக இருக்கிறேன் என்று சொன்னார் என்பதை செய்தனா அபூ யாக்கூப் ரஹ்மத்துல்லாஹ் என்னுடைய மாணவருடைய அந்தஸ்து இந்த அளவிற்கு உயர்வானதா என்பதை நான் வழங்கிக் கொண்டேன். வாழும் வரைக்கும் மாணவராக நினைத்தேன். சுப்ஹானல்லாஹ், இந்த அளவிற்கு அல்லாஹ்வின் அந்தஸ்தை பெற்றிருப்பார் என்பது எனக்கு வஃபாத்துக்கு பிறகுதான் தெரியும் என்று சொல்வார்கள். யாரையும் இலக்கணமா நினைச்சிடக்கூடாது, இப்படித்தானே என்று நாம் நினைத்து விடக்கூடாது என்பதை சங்கைமிக்கவர்களே, அப்படித்தான் தன் மாணவரை நினைத்தார். சொல்லுவோம் இல்லையா, படிக்கும் காலத்தில் இவர் இப்படி இருந்தார், ஆனா படிச்சு முடிச்ச பிறகு எப்படி ஆயிட்டார் தெரியுமா?
ஆசிரியர்கள் எல்லாம் சொல்வார்கள், உஸ்தாதுமார்கள் எல்லாம் சொல்வார்கள், ஷேகுமார்கள் சொல்வார்கள், என்ற பயிற்று வாங்க வருவதற்கு வருகின்ற பொழுது இந்த புள்ளை இப்படியா அப்படின்னு நினைச்சேன், சுபஹானல்லாஹ், கரம் பிடித்த பொழுது அவருடைய உயர்வை நான் பார்க்கிறேன் சுபஹானல்லாஹ் என்று ஷேகுமார்கள் சொல்லுவதையும் நாம் பார்த்திருக்கிறோம். அதனால யாரையும் நாம் இலக்கணமாக நினைத்து விடக்கூடாது சங்கைமிக்கவர்களே. அதனால தான் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லவ் அக்ஸம அலல்லாஹி லா பர்ரா. சில பேர்கள் தலைவிரி கோலமாக இருப்பார்கள், அவர்கள் கேட்டால் உடனே கபூலாகும் என்று சொல்வார்கள். இன்னும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யன்துருல்லாஹு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும் வ அஜ்சாமிக்கும், அல்லாஹ் உங்களுடைய தோற்றத்தையோ உடையோ உடலையோ பார்ப்பதில்லை. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், உள்ளத்தை தான் அல்லாஹ் பார்க்கிறான். உள்ளம் சீராக இருக்கிறதா, உள்ள நல்ல உள்ளமாக இருக்கிறதா, கசடடைந்திருக்கிறதா? இல்லை இல்லை, உள்ளம் பரிசுத்தமாக இருக்குமேயானால் உலகத்தின் வாழ்க்கையும் உயர்வு, மண்ணறை வாழ்க்கையும் உயர்வு, அல்லாஹ்விடத்தும் அந்தஸ்து கிடைக்கும் என்பதை இந்த ஹதீஸில் நமக்கு தெரிகிறது. சங்கமிக்கவர்களே, ஆளை பார்த்து, உடையை பார்த்து, உடலை பார்த்து மதிப்பிடுவதல்ல, உள்ளத்தை பார்த்து தான் நாம் மதிப்பிட வேண்டும். நல்ல புள்ள, நல்ல அழகான சிரிச்ச முகத்தோடு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது, அது போதும். கிடுகிடு திடுதிடு மூஞ்சி, எப்ப பார்த்தாலும் சிடுசிடு மூஞ்சின்னு சொல்றாங்க இல்லையா, சுபஹானல்லாஹ். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வாழும் காலமெல்லாம் நல்ல பழக்க வழக்கங்களோடு சாலிஹிங்களோடு தொடர்புள்ளவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. இப்ராஹிம் ஹவ்வாஸ் ரஹ்மத்துல்லாஹ் சொல்வார்கள், பஸ்ராவுடைய சந்தையில ஒரு ஒரு எஜமான் ஒரு அடிமையை விற்பனை செய்கிறார். ஒரு எஜமான் ஒரு அடிமையை விற்பனை செய்கிறார். மை யஷ்தரி ஹாதல் குலாம், இந்த அடிமையை வாங்கக்கூடியவர் யார்? இந்த அடிமையை வாங்கக்கூடியவர் யார்? பிஐபி ஸலாசு ஹிசாலின், இவர்கிட்ட மூணு குறைகள் இருக்குதுன்னு சொன்னார். அதாவது இன்னைக்கு பொருளை விற்பதாக இருந்தால், ஒரு பொருளை விற்பனை செய்வதாக இருந்தால் குறைகளை சொல்லித்தான் விற்க வேண்டும். இந்த குறை இருக்குங்க. அது வியாபாரிகள் நிரப்பமானவர்கள் நாம் இருக்கிறோம். சங்கியமிக்கவர் வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க வியாபாரம் செய்யும்போது அதுல உஷாரா இருங்கன்னு சொன்னாங்க. எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வியாபாரமாக இருந்தாலும் சரி, அந்த வியாபாரத்தில் நியாயம் இருக்க வேண்டும், சொல்லி விற்பனை செய்ய வேண்டும். இதனுடைய மதிப்பு இதுதான். போன உடனேயும் போயிடலாம், போய் அஞ்சு நாள்லையும் போகலாம், இதுதான் மதிப்பு. ஆனா இதனுடைய ரேட் இவ்வளவு. சங்கியமிக்கவர்களே, அந்த பஸ்ராவினுடைய சந்தையில் ஒரு எஜமான் ஒரு அடிமையை விற்பனை செய்கிறார். மையஷ்தரி ஹாதல் குலாம், இந்த அடிமையை வாங்கக்கூடியவர் யார்? இவர்கிட்ட மூணு குறை இருக்குது. என்ன குறை தெரியுமா? லா யனாமுல் லைல் வலா வலா யஅகுலு பின் நஹார் வலா யதகல்லமு இல்லா பிமா லா புத்த மின். இரவுல தூங்க மாட்டான். அவர் சொல்லி விற்கிறார், இரவுல தூங்கவே மாட்டார், பகல்ல சாப்பிடவும் மாட்டார். எங்க சாப்பிடுறாருன்னு தெரியாது. இரவில் தூக்கம் கிடையாது, பகலில் உணவு கிடையாது, தேவையில்லாம பேச மாட்டார்.
இது நடக்குமாங்க? பேசாட்டி நாம தூங்க மாட்டோம், சாப்பிடாட்டி நாம இருக்க மாட்டோம். இரவில் தூக்கமில்லை, பகலில் உணவில்லை, யாரிடத்திலும் தேவையில்லாமல் பேச மாட்டார். இப்படிப்பட்ட விலை, இப்படிப்பட்ட குறை உள்ளவர் இந்த அடிமையை வாங்குபவர் யார்? இப்ராஹிம் ஹம்பாஸ் ரஹ்மத்துல்லாஹ் சொல்கிறார்கள், நான் அப்ப என் கல்வில நினைச்சேன், ஒரு கால் இன்னஹு ஆரிஃபுன் ஆரிஃபுன், இவர் ஒரு ஞானியா இருப்பாரோ அந்த பிள்ளை, இளம் பிள்ளை, இளம் வயசுடையவர், ஒரு பதினேழு பதினெட்டு வயசு மதிக்கப்பட்ட அந்த வாலிபர், அப்படிப்பட்ட அந்த பிள்ளை விற்பனை செய்யப்படுகிறார். அவருடைய குணத்தையும் சொல்லப்படுகிறது, குறைபாடுகள் என்று நினைத்த அந்த எஜமான் இருக்கிறார். இவர் ஆரிஃபா இருப்பாரோ, அல்லாஹ் அறிந்த ஞானியா இருப்பாரோ அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு கிட்ட போய் அந்த எஜமான்ட்ட சொன்னேன், கம் லில் குலாம், இந்த சிறியவர் எவ்வளோப்பா அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, இவர் சரியான விலைக்கெல்லாம் விலைக்கெல்லாம் போக மாட்டார். ஃபைன்னஹு மஜ்னூன், அவர் ஒரு பைத்தியக்காரன், அவன் ஒரு பைத்தியக்காரன், ஆனா சரியான விலைக்கு போக மாட்டார், ஏதாவது கொடுத்து எடுத்துட்டு போங்க, வாங்கிட்டு போங்க, கூப்பிட்டு போங்க ஆளை, நீங்க எதை கொடுக்குறீங்களோ அதை கொடுத்துட்டு வாங்கி கூப்பிட்டு போங்கன்னு சொன்னாங்க. இல்லை நீங்க சொல்லுங்கண்ணே, இல்லை நீங்க கொடுத்துட்டு வாங்கிட்டு போ, கூப்பிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அவருக்கு தகுதான அவரு அவர் விளங்கிறார், எஜமா விளங்கியிருக்கிறார், இவர் பைத்தியக்காரன் என்று. என் உள்ளத்தில் ஆரிஃப் என்று நான் விளங்கினேன். அப்ப ஆரிஃப் அளவுக்கு நாம கொடுக்கணும் இல்லையா? அவர் பைத்தியக்காரன் என்று நினைக்கிறார். இரவில் தூக்கம் இல்லாதவர், பகலில் சரியான உணவில்லாதவர், யாரிடத்திலும் வீண் பேச்சு பேசாதவர். பேச்சு தேவைப்பட்டாதான் பேசுவாங்க. அழகான வார்த்தை சொல்கிறார்கள், லா யத்தகல்லமு இல்லா பிமா லா புத்த மின், தேவை இருந்தால் மாத்திரம் இவர் பேசுவார். அதுதான் ஞானிகளுடைய வழக்கம், ஆரிஃபீன்களுடைய வழக்கம், சாலிஹீன்களுடைய வழக்கம், தங்களுடைய வாழ்க்கையினுடைய அது துவக்கம். எல்லா ஞானிகளும் எப்பொழுது மௌனத்தை மேற்கொள்கிறார்களோ அவர்கள் ஞானத்தை பெறுவார்கள். மௌனம் தான் ஞானத்தின் உச்சக்கட்டம். அந்த வார்த்தையை சொன்னார் இந்த எஜமான். சரி, நமக்கு தகுந்த உண அந்த பணத்தை கொடுத்துட்டு கொடுத்த எஜமான் பார்த்தா, என்ன இவ்வளவு பணம் தெரியா, வச்சுக்கப்பா கொடுத்தான்னு அவர் சந்தோஷப்பட்டார். பைத்தியக்காரன் ஏமாந்து வாங்கிட்டு போயிட்டான். அப்படிதானே, நம்ம ஒரு பொருளை தள்ளி விட்டுட்டு நல்ல வேளை தள்ளிட்டோம், எப்பா இடத்த விட்டு காலி ஆயிடுச்சுப்பா அப்படின்னு நாம நினைப்போம். நாம் ஒரு பொருளை தள்ள முடியாம இருக்கோம், நமக்கு அது தேவை, வாங்கிட்டான்னு சொன்னா அவர் நினைப்பாரு, விற்கக்கூடியவர் ஒரு மாதிரி நாம தள்ளிட்டோம், ரொம்ப நாள் தங்கி கிடந்துச்சு தள்ளிட்டோம்னு நினைப்பார். அல்லாஹ் பாதுகாப்பானாக. வியாபாரத்தை அல்லாஹ் ஹைரை தந்தருள்வானாக. ஆமீன் சொல்லுங்க. எல்லா வியாபாரம் அல்லாஹ் தஆலா வியாபாரம் வெளியூர்ல இருந்துலாம் வியாபாரம் வந்திருக்காங்க, அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கச் செய்வானாக, நம்முடைய வியாபாரிகளுக்கும் பரக்கச் செய்வானாக. அப்ப இப்படி சொன்ன உடனே கொடுத்துட்டு வாங்கிட்டு அந்த எஜமான்ட காசை கொடுத்து இவரை கூப்பிட்டு கையை பிடிச்சிட்டு அவங்க சொல்றாங்க, வகுல்து ஃபீ நஃப்ஸி, என் உள்ளத்தில் நான் நினைத்தேன். இங்க அதான் விஷயம். அந்த அடிமையினுடைய கரம் பிடித்த பிறகு இப்ப எனக்கு என்ன சொந்தம், நான் வாங்கிட்டேன்ல, நான் வாங்கின பிறகு அவருடைய கரம் பிடித்த பிறகு வகுல்து ஃபீ நஃப்ஸி, என் உள்ளத்தில் நினைத்தேன், யா ரப்பி கத் அஅதைத்து அஅதைத்து லி வஜ்ஹிக்கல் கரீம், இறைவா உனக்காக வேண்டி நான் இவரை உரிமையிட போறேன். என்ன நினைக்கிறாரு? சுதந்திரமாக விட போறேன், எனக்கு அடிமையாக்காமல், எனக்கு வேலை வைக்க வேலைக்காரனாக இல்லாம இவரை நான் உரிமையிட போறேன் ரப்பே என்று என் உள்ளத்தில் நினைத்தேன். இவங்க இப்ராஹிம் அல் ஹவாஸ் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், என் உள்ளத்தில் நினைத்த உடனே ஃபல்தஃபத்து இலைய குலாம், அந்த சிறியவர் என்னை இப்படி ஏறிட்டு பார்த்தார். என் உள்ளத்தில் நினைத்தவுடன் அவர் சிறியவர் என்னை ஏறிட்டு பார்த்தார் பார்த்தார் சொன்னார், யா இப்ராஹிம் கத் அஅதைத்துக, நீ அல்லாஹ்விற்காக வேண்டி என்னை உரிமையிட்டால், கத் அஅதைத்துக ஃபித் துன்யா, நீ அல்லாஹ்விற்கான இந்த துன்யால என்னை உரிமையிட்டால். நான் சொல்லலைங்க அவர்கிட்ட, இப்ராஹிம் அல் ஹவாஸ் சொல்றாங்க, நான் சொல்லல, என் நஃப்ஸில் நினைச்ச நினைச்ச உடனே அவர் என்னை பார்த்து திரும்பி பார்த்து சொன்னாரு, இப்ராஹிமே நீ துன்யாவுல அல்லாஹ்விற்கான என்னை உரிமையிட்டால் கத் அஅதைத்துக மினல் ஆகிரத்தி மின் நார் ஃபில் ஆகிரத்தி மினன் நார், நீ இப்ப என்ன துன்யாவுல உரிமையிட்டுட்டா அல்லாஹ் தஆலா நரகத்தை விட்டும் ஆகிரத்துல உன்னை உரிமையிட்டுடுவார். அவர் சொன்ன வார்த்தை எனக்கு தூக்கி வாரி போட்டது. ஒரு சிறியவர் சந்தையில் விற்கப்பட்டார், குறை சொல்லி விற்கப்பட்டார், எஜமான் பைத்தியம் என்று சொன்னார். எனக்கு உள்ளத்தில் ஏற்பட்டது, இவர் ஒரு ஆரிஃபாக அல்லாஹ்வை அறிந்த ஒரு ஞானியாக இருக்க வேண்டும், இந்த சிறியவர் சிறியவர் அல்ல, அல்லாஹ்வை அறிந்த மிக பெரும் உயர் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர் என்பதை விளங்கிய நான் அவர் கரம் பிடித்த பொழுது என் உள்ளத்தில் நினைத்தேன், அல்லாஹ்வே ரப்பே உனக்காக வேண்டி உரிமையிடப் போகிறேன் என்று நினைத்த மாத்திரத்தில் என்னிடத்தில் சொன்னார், இப்ராஹீமே நீர் உலகத்தில் என்னை உரிமையிட்டால் ஆகிரத்தில் நரகத்தை விட்டும் அல்லாஹ் உங்களை உரிமையிடுவான் என்று சொன்னார். சொல்லிட்டு இப்ராஹிம் அல் ஹவாஸ் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, சும்ம காப அன்னி, உடனே நான் விட்ட உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி போனார்ல, அதுக்கு பிறகு நான் ஆளையே பார்க்கலன்னு சொன்னாங்க. என்னை விட்டு வாய்வாயிட்டார் அவர். அன்று பஸ்ராவில் விற்கப்பட்ட அந்த வாங்கப்பட்ட அந்த வாலி அந்த குலாமி அடிமை, அதற்கு பிறகு நான் எங்கும் பார்க்கவில்லை, பஸ்ரா வீதியில் போய் மறைஞ்சிட்டார் என்று இப்ராஹிம் அல் ஹவாஸ் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள். எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால் அருமையானவர்களே, ஆளை பார்த்தல்ல, ஆடையை பார்த்தல்ல, உதவி உயர்ந்த அந்தஸ்தை பார்த்தல்ல, பதவியை பார்த்தல்ல, பட்டத்தை பார்த்தல்ல, உள்ளத்தை பார்த்துத்தான் அல்லாஹ் பார்க்கிறான். உள்ளத்தை அறிந்தார் அந்த குலாம், என் உள்ளத்தில் உள்ளதை அறிந்தார் அந்த குலாம். ஆச்சரியப்பட்டேன் என்று இப்ராஹிம் அல் ஹவாஸ் ரஹ்மத்துல்லாஹி சொல்லித் தருவார்கள். அதனால தான் யாரையும் எவரும் பார்த்து நாம் இழிவான முறையில் இவர் தானே, இப்படிப்பட்டவர் தானே, அவர் நமக்கு அடிமை தானே, அவர் நமக்கு வேலைக்காரர் தானே என்று யாரும் யாரையும் நினைத்து விடக்கூடாது. உஸ்தாதை விட மாணவர் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருப்பார். தகப்பனை விட ம-, மகன் உயரிய அந்தஸ்தை பெற்றிருப்பார். மன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா ரஹிமஹுல்லா தன் உலகத்தை ஆண்ட மிக பெரும் ஒரு மாமன்னராக திகழ்ந்த ஹாரூன் ரஷீத் பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அரச சபையில் இருக்கின்ற பொழுது மகனார் உள்ளே வருகிறார், கோட்டைக்குள் வருகிறார். ம-, மன்னரை சுற்றி எல்லோரும் இருக்கிறார்கள். அல்லாமா இஸ்மாயில் ஹக்கி மன்சூர் ரஹ்மத்துல்லாஹ் ரூஹுல் பயான் இந்த செய்தி எழுதுவார்கள். மன்னரை சுற்றி மந்திரிகளும் சிப்பாய்களும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது கந்த உடை உடுத்து அலங்கோலமான நிலையில் தன் மகனார் உள்ளே வருகிறார். ரவுதுர் ரய்யாஹிலையும் இமாம் யாஃபி ரஹ்மத்துல்லாஹ் இந்த செய்தி எழுதுவாங்க. உள்ளே வருகிறார். வந்த உடனே எல்லாரும் மன்னரை பார்க்கிறாங்க. என்ன ஒரு மன்னர், ஒரு மகனார் இந்த கோலத்துல வர்றாரு, தலை சீவாம குளிக்காம சட்டை அழுக்கோடி வந்தா எப்படி இருக்கும்? இதெல்லாம் என்ன நீ இப்படி சொல்லுவோம் இல்லையா, என்னப்பா நீ நல்லா வரக்கூடாதா, அரசபை எல்லாரும் சுத்தி இருக்கிறாங்க அப்படிதானே சொல்லுவோம். உள்ள வந்தவொடனே எல்லாரும் மன்னரை பார்க்கிறாங்க. நேரா மன்னர் கிட்ட வர்றாரு. மன்னர் கிட்ட வாப்பா கிட்ட வந்த உடனே பாப்பா சொல்றாங்க, என்ன மகனே இப்படி வந்திருக்கிற, இந்த கோலத்துல வந்திருக்கியாப்பா, இந்த கோலத்துல வந்திருக்கியாப்பா, ஏன்பா ஒரு நல்ல ட்ரெஸ் இல்லையா, நான் ஒரு மன்னர் அல்லவா, நல்ல ட்ரெஸ் இல்லாமையா இருக்குதுன்னு சொல்றோம் இல்லையா? அது போன்று தன் மகனிடத்தில் சொன்னார்கள் ஹாரூன் ரஷீத் பாதுஷா ரஹ்மஹுல்லா. அப்படியாப்பா, உடையை பார்த்து தான் நீங்க மதிப்பீங்களா, ஆளை பார்த்து தான் மதிப்பீங்களா, இப்ப பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய மகனார் அந்த கோட்டையினுடைய ஜன்னல் ஓரமாக போனாங்க. ஜன்னல் ஓரமா போய் ஜன்னல் கதவை திறந்துட்டு தன்னுடைய கரத்தை வெளியே நீட்டி தோட்டத்தில் இருக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் நின்று கொண்டிருந்துச்சு. அப்படி ஒரு பறவை இப்படி காட்டினாங்க, இப்படி சுட்டி இஷாரா காட்டினாங்க. வேகமாக ஒரு பறவை வேகமாக வந்து அந்த ஜன்னல் வழியாக உள்ளே வந்து இவங்களுடைய தோள் புஜத்துல நின்னுச்சு. யாருடைய தோள் புஜத்துல? யாருடைய தோள் புஜத்துல? பாப்பா மன்னருடைய தோள் புஜத்துல. ஆச்சரியத்தோடி பார்க்கிறாங்க மன்னர் பாதுஷா. அதான் சொன்னேன், தந்தையை விட மகன் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருக்கலாம், உஸ்தாதை விட முரீதுகள், ஷேகை விட முரீதுகள் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருக்கலாம், உஸ்தாதை விட மாணவர்கள் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருக்கலாம், ஆசிரியர் விட மாணவர் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருக்கலாம். இன்னைக்கு பார்க்கிறோம் இல்லையா, ஆசிரியர் கொஞ்சம் தான் சம்பளம் வாங்குவார், மாணவர் நிறைய சம்பளம் வாங்குவார். அவர் ஒரு லட்சம் வாங்குவார், இவர் இன்னும் கொஞ்சம் ஒரு இருபதாயிரம் தான் வாங்கிட்டு இருப்பார். ஆக இப்படி போய் இப்படி போய் போயிட்டு இருக்கும். அந்த இது துன்யாவுடைய விஷயம். இப்ப ஹாரூன் ரஷீத் பாதுஷா மகனாரை பார்க்கிறாங்க. பார்த்த உடனே ஆச்சரியப்படுறாங்க. மீண்டும் வந்த அந்த பறவையை மீண்டும் சுட்டி காட்டுகிறார் அந்த மகனார். தன் இப்படி சுட்டி காட்டினவன எங்கிருந்து வந்துச்சு அந்த பறவை அப்படியே போச்சு. நேரா வந்தாங்க. பாப்பா, நீங்க நினைச்சீங்க இத்தனை பேர்களுக்கு மத்தியில இந்த உடையை பார்த்து என்னப்பா கேவலப்படுத்திட்ட, இப்படி இந்த உடை உடுத்து வந்திருக்கியப்பா அப்படின்னு என்னை உலகத்தினுடைய அந்த உங்களுடைய மந்திரிகளுக்கு மத்தியிலையும் சிப்பாய்களுக்கு மத்தியிலையும் பாதுகாவலுக்கும் படைகளுக்கு மத்தியிலையும் இப்படி கேவலப்படுத்தினீன்னு சொன்னீங்க. ஆனா இந்த மாதிரி ஆன்மீகத்தை பெற்றவர்களுடைய மத்தியிலே என்னை நீங்கள் கேவலப்படுத்துறீங்கன்னு சொன்னாங்களாம்.
ஆன்மீகவாதிகள், ஆலிமீன்கள், உயர்ந்த விலாயத் பெற்றவர்கள் என்னிடத்தில் சொல்கிறார்கள், உங்க வாப்பா உலகத்தை மோகத்தோடு இருக்கிறார்கள் அல்லவா என்று என்னிடத்தில் சொல்கிறார்கள். அவங்க மகனார் சொன்னாங்க, இந்த அந்தஸ்திற்கு நீங்கள் வர வேண்டும். என்னை ஆளை பார்த்து தான், உடையை பார்த்து தான் நீங்க மதிப்பீடு செய்கிறீர்கள். ஆனால் இந்த அந்தஸ்து அல்லாஹ் எனக்கு தந்தான், உடையை பார்த்தல்ல வாப்பா, உள்ளத்தை பார்த்து என்று ஹாரூன் ரஷீது பாதுஷா ரலியல்லாஹு அன்ஹு மகனார் சொன்னார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டும். சங்கியமிக்கவர்களே, ஆளை பார்த்தல்ல இல்மும் ஞானமும் உயர்வும் அந்தஸ்தும் உள்ளத்தை பார்த்து தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஞானத்தை கொடுக்குகிறான். உயர்ந்த அந்தஸ்து ஆலிமீன்களாக அல்லாஹ் தாலா விலாயத்துடையவர்களாக தேர்ந்தெடுக்கிறான். அதுபோலத்தான் குத்துபுல் மஜீத் ஃபர்துல் வஹீத் அஷ்ஷைக் அஸ்ஸய்யித் ஷாகுல் ஹமீது பாதுஷா ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழும் காலத்தின் துவக்கத்தில் ஏழு வயதில், இல்லை இல்லை, பிறக்குவதற்கு முன்னாடி அல்லாஹ் அற்புதத்தை காட்டினார். பிறக்கும் போது அற்புதத்தை காட்டினார். ஏழு வயதில் தன் தாய் ஒரு அற்புதத்தை அறிந்தார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டும். சங்கியமிக்கவர்களே, பிள்ளையினுடைய அந்தஸ்து கொஞ்சம் தெரியாமல் இருந்த பொழுதும் இப்படியே அந்தஸ்து தன்னுடைய மகனுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்தார்கள் தன் தாய் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டும். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நல்லவர்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள் எப்படி தங்களுடைய உலகத்தில் வாழ்ந்து வழிவகுத்து காட்டினார்களோ, அல்லாஹ்வின் நேசத்தையும் அன்பையும் நெருக்கத்தையும் பெறுவதற்கு எந்த வழிகளையெல்லாம் தேர்ந்தெடுத்து கொண்டார்களோ அந்த வழியிலும் அல்லாஹ் நம்மையும் சேர்த்தருள்வானாக. நல்லவர்களோடு சாலிஹீன்களோடு தொடர்புடையவர்களாக சிறிதளவேனும் அவர்களின் வழியை பின்பற்றக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை பாக்கியவான்களாக அல்லாஹ் வாழ தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் வாழக்கூடிய நல்ல நசீபையும் மன நிம்மதியோடு நிறைவோடு வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தருள்வானாக. பெற்றோர்களோடும் மனைவி மக்களோடும் ஹஜ்ஜின் நசீபையும் மாநபியின் ஜியாரத்தும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள்வானாக என்ற நல்ல துஆவை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கிமிக்கவர்களே, பிறை ஒன்று முதல் பத்து நாள் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் நமது காதிரியா பள்ளியில, குளத்து பள்ளியில இன்ஷா அல்லாஹ் பயான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுபோல தொடராக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினமும் நாளைய தினமும் இன்ஷா அல்லாஹ் நடைபெறும். அதில் எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு அத்திக்கடலில் வாஹித் ஃபாத்திமாலேருந்து ஒரு உஸ்தாத் வராங்க. இன்றைக்கும் இன்ஷா அல்லாஹ் பயான் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அந்த பயான் மூலமாகவும் எதை கேட்டோமோ சொல்லப்படுகிறதோ அதுபோல வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.